சற்று நேரத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. கழுகு முருகரன் வந்து பாத்தீங்கன்னா வட்டம் எடுத்து பாருங்க. இந்த அருமையான காட்சி நீங்க பாருங்களேன். ஓ அரோகரா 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 அரோகரா. ஸோ தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா தெளிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க பாருங்களேன். ட்ரோன் மூலியமா வந்து தெளிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா இருக்குங்க பார்க்க. ட்ரோன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் நடக்குது. மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. அங்க பாருங்களேன், எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் வந்து போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். வேர்ல்ட்லேயே 3வது பிக்கெஸ்ட் முருகர் இதுதாங்க. தமிழ்நாட்டில் 2வது உயரமான மலைக்கு மேலே இருக்க முருகருக்கு இன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் புது ஓசூர் தீர்த்தகிரியில் தாங்க இருக்குது. ஸோ இந்த மகா கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து நடக்க போகுதுங்க. ஸோ எவ்வளோ பேர் வருவாங்கன்றது எக்ஸ்பெக்டே பண்ண முடியல. ஸோ என்னால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கவர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
யாமகாஞ்சலி ஓம் சும் சுப்பிரமணியாய நம சர்வாங்கே சைன்யஸ்ய மூர்த்திம் தியாயேத். தேவலோக ரிபுக் நவவிக்னதம் யுக்ம சக்தி சகிதம் சிகிவாஹம் ஓம் சும் சுப்பிரமணியவாலாதிவிகலங்கிருத்ய ஸ்ரேணி கண்டாமாலயன் மனோர்முத்ராம் பிரதர்சின யஸ்தானேன சம்பூஜ்ய ஓம் சும் ஈசான மஹம் பிரபுத்வே நமஹ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பூ டெக்கரேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து செம்மையாக இருக்குது. பக்தர்கள் வந்து பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன் எவ்வளோ பேர் வருவாங்கன்றது எக்ஸ்பெக்டே பண்ண முடியாதுன்ட்டு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போயிட்டே இருக்காங்க ஸ்டெப்ஸில் வந்து. இங்கே பாருங்கள், இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க, நீங்களே பாருங்கள். எக்ஸ்பெக்டே பண்ண முடியலங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வந்து தொடர்ந்து போகலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்காங்க. அங்கே ஸ்டெப்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானமும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க வர பக்தர்களுக்கு வந்து. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மோர்லாம் கொடுத்துட்ருக்காங்க, தண்ணி எல்லாமே வந்து. பாருங்களேன் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அதாவது என்ட்ரன்ஸில் ஆர்ச்சாண்டேருந்து எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸில் போயிட்டே இருக்காங்க பக்தர்கள். பாருங்கள், இன்னும் மேலே வரைக்கும் போயிட்டு இருக்காங்க பாருங்கள். எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்கன்றது. நான் மேலே போய் காட்டுறேன். ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:45 ஆகுதுங்க. ஸோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்காங்க லைனில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஸ்டெப்ஸில் வந்து. ஸோ மேலே வந்து யாகம் நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் மேலே போயிட்டு என்னால் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ நான் கவர் பண்ணுறேன். ஸோ நான் பேசுகிறது வந்து கேட்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன பூஜைகள் நடக்குதுன்றதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க, ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து மேலே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோபுரத்தாண்ட இருக்கோங்க.
நடக்கும்போது யானை கால் பட்டு பாம்பும் இறந்து போது, விஷம் கலந்த அம்பு காரணமாக யானை இறந்து போகுது.
ஸோ இங்கே முடிஞ்சதுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முருகர் சிலைக்கு வந்து ஸோ நடக்குங்க கும்பாபிஷேகம்.
அப்போ அந்த பகுதியில் ஒரு நரி வருது.
முருகர் இருக்காங்க.
நரி மிகுந்த பசியோடு வருது.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்போ அந்த இறந்து போன அந்த யானை, பாம்பு, மனிதன் ஆகிய மூணு பேரும் பார்க்கும்பொழுது நரிக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க பக்தர்கள். பாருங்களேன், அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா யாக பூஜையெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. சரி, நம்ம போய் பார்க்கலாம் அப்படியே. இங்கே பாருங்கள்,
நாம பசியோடு வந்தோம், நமக்கு நல்ல உணவு.
இங்கே பாருங்கள், பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க.
யாக திரவியங்கள், மூலிகை வஸ்துக்கள், பழங்கள், தானியங்கள், பால், தயிர், தேன் போன்ற அனைத்து பொருட்களும் யாக வடிவாக, நெருப்பு வடிவாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு சமர்ப்பணம்.
இங்கே யாக பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. சரி, யாக பூஜைண்ட நம்ம போகலாம் வாங்களேன். இங்கே பாருங்கள், ஸோ யாக பூஜை வந்து நடந்துகிட்ருக்குங்க.
இப்பொழுது யாக அக்னியிலே சுவாமிக்கு பட்டு வஸ்திர சமர்ப்பணம் செய்யப்பட இருக்கின்றது.
அதாவது பவுன்சர்ஸோடு இருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே யாருமே வந்து உள்ளே அலோட் பண்ணக்கூடாது.
பட்டு வஸ்திர சமர்ப்பணத்தை தொடர்ந்து அனைத்து யாக குண்டங்களிலும் ஒரே சமயத்தில் மகா பூர்ணாகுதி, பூர்ணாகுதியை தொடர்ந்து தங்களுடைய உடைமைகளை ஒழுங்காக பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ அதனால் பவுன்சர்ஸோடு இருக்காங்க. யாக பூஜைக்குள்ளே அலோட் பண்ண மாட்டாங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். யாக பூஜைகள் பாருங்கள், நடந்துட்டு இருக்குங்க யாக பூஜைகள். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யாக பூஜை நடந்துட்டு இருக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அலோடு இல்லை.
சந்தோஷமா வந்து எல்லாரும் சந்தோஷமா வீடு திரும்பணும்.
ஸோ யாக பூஜையில் வந்து ஸோ நம்ம இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா யாக பூஜை வந்து தரிசிச்சுக்கலாம் நம்ம வந்து, ஓகேங்களா?
எல்லாருக்கும் தீர்த்தமானது இருந்த இடத்திலே இருந்து தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது பட்டு வஸ்திர சமர்ப்பணமானது முருகப்பெருமான் யாகசாலையிலே நடைபெற இருக்கின்றது.
சரி வாங்க, 92 அடி முருகர். ஸோ நம்ம மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. சரி, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்களேன்.
வாத்தியவாசிங்க.
இங்கே பாருங்கள், முருகர் சிலை ரொம்பவே அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா பூவில் வந்து ஜோடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வள்ளி தேவியனோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்காங்க. பூவில் வந்து ரொம்ப அழகாக வந்து ஜோடிச்சிருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்க, வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏகத்தில் வந்து இது போடுறாங்க. ஸோ பூஜை பண்ணாங்க இல்லையா, அந்த சேலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாகத்தில் வந்து போடுறாங்க. பாருங்களேன், ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக வந்து பூஜைகள் போயிட்டு இருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. எல்லாரும் பொறுத்திருந்து பாருங்கள், வர முடியாத பக்தர்கள்.
வஸ்திர சமர்ப்பணத்தை தொடர்ந்து நான்காம் கால யாக பூர்ணாகுதி, மகா பூர்ணாகுதி நடைபெற இருக்கின்றது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அதாவது பைக்கில் வரதுந்தா காரில் வரதுந்தா ஸோ இந்த வழியில் தான் நம்ம உள்ளே போகணும். ஸோ என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பழத்தில்.
சர்வ பிராயச்சித்தார்த்தம் அஸ்திரான குணேது.
ஸோ அவ்வளோ அருமையாக வந்து பண்ணியிருக்காங்கங்க.
ஓம் மாமஹ சிவாஸ்திராய உம் பட் ஸ்வாஹா.
ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்கவே வந்து.
ஓம் சுரபர பிரத்ர பிரத்வர கோர கோர தனரூப தனரூப சடஜட பிரதுர பிரதுர கஹ கஹ மம மம மந்தய மந்தய காதய காதய அகோராஸ்திராய உம் பட் ஸ்வாஹா.
எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள். ஸோ பூஜைக்கெல்லாம் வந்து போயிட்டுருக்குங்க.
ஸ்லீம் பம் சும் பட் பாசுபதா.
Friends, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போக போகிறோம். என்ட்ரன்ஸ் ஆர்ச்சில் இருக்கும். வாத்தியெல்லாம் கேட்டிங்களா? எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு. ஸோ வாத்தியம் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க பார்க்க. பக்தர்கள் வந்து ரொம்ப பேர் வந்திருக்காங்க. கைலாய வாத்தியம் மிக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாசித்து கொண்டிருக்கிறாங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக வாசித்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. முருகர் பாருங்க. இங்கே பாருங்க முருகர் சிலை. இன்னும் சற்று நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. கைலாய வாத்தியம் வாசித்து கொண்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல வந்து. பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் எக்ஸ்பெக்டே பண்ண முடியல எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்களேன். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நிறைய பேர் இருக்காங்க. வான வெடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க. வான வெடிக்கை வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்களேன். ஏ அரோகரா அரோகரா. ட்ரோன் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா சற்று நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. எல்லாரும் காத்திருந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கைலாய வாத்தியம் ஸோ எல்லாமே பார்த்துருப்போம். முருகர் சிலை வந்து ஸோ எல்லாமே பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு வந்து ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அங்கே பாருங்கள், நிறைய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே கீழே நின்றுட்டு இருக்காங்க, நிற்க வச்சுருக்காங்க பாருங்களேன். கோயிலாண்ட வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இங்கே கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சுங்க கோயிலாண்ட வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வந்து நடக்குங்க. ட்ரோன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து முருகர் சிலை நடக்குங்க. அடுத்து சற்று நேரத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதாவது ஸோ கழுகு ஸோ முருகரன் வந்து பார்த்தீங்கன்னா வட்டம் எடுத்து பாருங்க. இந்த அருமையான காட்சி நீங்கள் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த காட்சி வந்து.
பாருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா? ஸோ இங்கே ஒரு கழுகு வந்து பார்த்தீங்கன்னா வட்டமிட்டு இருக்கு. ரொம்பவே அருமையான காட்சிங்க, பாருங்களேன். ஓ, கண்குள்ளா காட்சிங்க. ஓ, அங்கே ஒரு பாருங்க, அங்கே ஒரு கழுகு. ஸோ இங்கே ஒன்று. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ட்ரோன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எவ்வளோ பேர் ட்ரோன் பாருங்க, ட்ரோன் மூலியமா வந்து இப்போ மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. நீங்களே பாருங்க, 2 ட்ரோன் வந்துருச்சுங்க. சற்று நேரத்தில் இப்ப நடக்க போகுதுங்க மகா கும்பாபிஷேகம். பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. வான வேடிக்கை வெடிக்கிறாங்க. 2 ட்ரோன் வந்துருச்சுங்க. இந்த 2 ட்ரோன் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. பார்க்கறதுக்கே ஒரு அருமையான காட்சி. இன்னொரு ட்ரோனை ஏத்திட்டாங்க. மொத்தம் 3 ட்ரோனுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 ட்ரோன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தீர்த்தம் இருக்கும், ஒரு ட்ரோன்ல வந்து பூ இருக்குங்க. இந்த 3 ட்ரோன்லயுமே வந்து பாத்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இப்ப எல்லோரும் பாருங்கள். அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. 4 ட்ரோனுங்க, ஒரு ஒரு ட்ரோனா வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. ஒன்னா வந்திருக்குங்க 4 ட்ரோனுமே பார்க்க. ஓ, அரோகரா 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 அரோகரா. அதாவது பூ வந்து இப்ப போட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திரும்பியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த புனித நீர் அபிஷேகம் பண்றதுக்காக அந்த நீர் பூஜைகள் பண்ணாங்களே, அந்த நீர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரப்போகுதுங்க. பாருங்க. ஓ, அரோகரா அரோகரா அரோகரா.
இங்க பாத்தீங்களா, தெரியுது பாத்தீங்களா? ஸோ தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா தெளிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. பாருங்களேன், ட்ரோன் மூலியமா வந்து தெளிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா இருக்குங்க பார்க்க. ட்ரோன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் நடக்குது, மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. அங்க பாருங்களேன், எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் வந்து போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த ட்ரோன் மூலியமா வந்து 10 லிட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. ஸோ அந்த தீர்த்தம் வந்து பாருங்களேன், அரோகரா அரோகரா. மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப அற்புதமாக நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்களேன், எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நிற்கக்கூட இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இருக்காங்க. சுற்றி சுற்றி வந்து பாருங்க, தள்ளுறாங்கங்க பக்தர்கள். பாருங்களேன், எல்லாமே வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க பக்தர்கள் வந்து. மிக சிறப்பாக வந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதுங்க. நீங்களே பாருங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த காட்சி வந்து. மகா கும்பாபிஷேகம் நடந்த காட்சி கண்கொள்ளா காட்சிங்க. பெரிய ட்ரோன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த காட்சி. பக்தர்களுக்கு பெரிய ட்ரோன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் தெளிச்சிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, நிறைய ட்ரோன் மூலியமா வந்து தெளிக்கிறாங்க. பெரிய ட்ரோன் மூலியமா பக்தர்களுக்கு தீர்த்தம். ரொம்ப ஒரு அருமையான காட்சிங்க. அங்க பாருங்களேன், தெளிச்சிட்டே இருக்காங்க தண்ணி வந்து. அங்க பாருங்க, ட்ரோன் மூலியமாக தெளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அங்க பாருங்க, நாலா பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ தீர்த்தம் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளவு பெரிய ட்ரோன் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்குங்க. ஸோ நாலு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம் வந்து தெளிச்சிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க இந்த ட்ரோன் வந்து. ரொம்ப அற்புதமா இருக்கு பார்த்தீங்களா ட்ரோன் வந்து. வா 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 வா. இந்த தீர்த்தம் வந்து நம்ம மேலே படுறதுக்கு நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட நான் இதுக்காக ஒரு மாசமாக காத்திருந்தேன். இன்னைக்கே அந்த ஆசை நிறைவேறிச்சுங்க. இந்த தீர்த்தம் ஸோ மகா கும்பாபிஷேகம் நடந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ மேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முருகர் மேலே ட்ரோன் மூலியமாக ஃபஸ்ட்டு பண்ணாங்க பார்த்தீங்களா, புஷ்பம் பூ தாங்க போகிறாங்க. வாவ், செம்ம செம்ம செம்மங்க, ரொம்ப அருமையாக போட்டாங்க பூ வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பூ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. இப்போ பாருங்களேன், கரெக்டாக முருகர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூ வந்து போடுவாங்க. ரொம்ப அற்புதமான காட்சிங்க, பாருங்களேன். வாவ் வாவ் வாவ், செம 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 செம. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வேஷம் போட்டுக்கிட்டு, அதாவது காவடி வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டான்ஸ் ஆடுவாங்க. இன்றைக்கி நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே வந்து பாருங்க, அங்கே நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, முருகர் சுற்றி வந்து பாருங்க காவடி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்களேன். வாவ், சின்ன பசங்க ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. இங்க பாருங்க, காவடி வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க, பால் காவடின்னு சொல்லுவாங்க. வாவ், குட்டி பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. வேஷம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ அழகாக ஆடிட்டு இருக்காங்க பசங்க எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ இறங்கி போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போயிட்டு இருக்காங்க. சுவாமி வந்து கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு தரிசனம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போயிட்டே இருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இங்கே இந்த ஸ்டெப்ஸில் அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு போயிட்டு இருக்காங்க. அப்படியே சரியான ஜனங்க இங்கே வந்து பாருங்களேன். எப்படி தான் நம்ம இறங்கி போக போகிறோன்னே தெரியல. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது. இந்த சிட்டியோட வியூ பாயிண்ட்டை பார்க்கவும் அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற பக்தர்கள் பார்க்கவும் அழகாக இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன். பாருங்களேன் அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள்.
அடி ஏறி வரத்துக்கே வழி இல்லைங்க இந்த சைடில். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்காங்க. பாருங்களேன், வந்துகிட்டே இருக்காங்கங்க. நம்ம எப்படி இறங்கி போக போகிறோன்னு தெரியல. ரோடு வழியாக இறங்கி போகலாமா, இந்த வழியாக இறங்கி போகலாமா பார்த்துட்ருக்கேன். சரி, எந்த வழியில் போகிறோன்றது பார்க்கலாம் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றதுங்க. வேறு லெவல் இருந்துச்சு மகா கும்பாபிஷேகமே வந்து. கழுகு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வட்டமிட்டதுங்க முருகர் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ட்ரோன் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து தூவுனாங்க முருகர் மேலே. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா புனித தீர்த்தம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணாங்க பார்த்தீங்களா. அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முருகர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணாங்க. அது ஒரு அற்புதமான காட்சிங்க, என்னால் மறக்கவே முடியாது. ஸோ தீர்த்தெல்லாம் நம்ம மேலேயுமே தெளிச்சாங்க. ஸோ அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சுங்க எனக்கு. முருகன் மேலே அந்த தீர்த்தம் படும் போதும் சரி, பூக்கெல்லாம் தூவும் போதும் சரி, ரொம்பவே ஒரு அல்டிமேட்டான லெவலுங்க. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. இந்த கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சுங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். வர முடியாதவங்க கண்டிப்பாக பாருங்கள், ஓகேங்களா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.